கை நடுக்கம் மதகஜராஜா திரைப்பட விழாவில் தடுமாறி பேசிய விஷால் புரட்சி தளபதிக்கு என்ன ஆச்சு என்று ரசிகர்கள் கவலையுடன் பல கேள்விகளும் கேட்டு வருகின்றனர். சுந்தர் சி இயக்கிய மதகஜராஜா படத்தின் பிரஸ் மீட்டில் கலந்து கொண்ட நடிகர் விஷால் மேடையில் கை நடுக்கத்தோடு பேசி காண்போரை கலங்க வைத்துள்ளது. ஒரு படம் ஐந்து ஆண்டுகள் ரிலீஸ் ஆகாமல் கிடப்பில் போடப்பட்டாலே அதற்கு சோலி முடிஞ்சது என பேச தொடங்கிவிடுவார்கள். ஆனால் பனிரெண்டு ஆண்டுகள் கழித்து ரிலீஸ் ஆக உள்ள இந்த படத்திற்கு மக்கள் மத்தியில் அதிக அளவு எதிர்பார்ப்பும் எழுந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டே எடுத்து முடிக்கப்பட்ட இப்படம் தற்பொழுது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரிலீஸ் ஆக உள்ளது. ஆம், நடிகர் விஷால் நடிப்பில் சுந்தர் சி இயக்கத்தில் வெளியாக உள்ள மதகஜராஜா திரைப்படம்தான். இந்த படத்தில் அப்படி நடிகர் சந்தானம் மற்றும் மனோபாலா, மயில்சாமி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்துள்ளனர். அது மட்டுமல்லாது நடிகர் ஆர்யாவும் கேமியோவில் நடித்துள்ளார். இப்படத்திற்கு விஜய் ஆண்டனி இசையமைத்துள்ளார். படத்தொகுப்பு பணிகளை ரிச்சர்ட் எம் நாதன் மேற்கொண்டுள்ளார். இந்த படத்தினுடைய பாடலுக்கென்று ரசிகர்கள் பட்டாளமே உண்டு. அது மட்டுமல்லாது இந்த படத்தினுடைய பிரஸ் மீட் நேற்று சென்னையில் நடைபெற்றது. இதில் கை நடுங்க தளதளத்த குரலில் பேசினார் நடிகர் விஷால். இதை பார்த்த ரசிகர்களுக்கு விஷாலுக்கு என்ன ஆச்சு என்று பல கேள்விகளும் எழுப்பி வந்தனர். அவர் வைரல் காய்ச்சலுடன் நேற்றைய பிரஸ் மீட்டில் கலந்து கொண்டாராம். படம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பின் ரிலீஸ் ஆக உள்ளதால் அந்த விழாவை புறக்கணிக்க கூடாது என்ற நோக்கத்தில் காய்ச்சலையும் பொருட்படுத்தாமல் கலந்து கொண்டார். அதனால தான் அப்படி காணப்பட்டாரே தவிர வேறொன்றும் இல்லை. அவருக்கு உடல் ரீதியாக வேறு ஏதாவது பிரச்சனை என்று தேவையில்லாத வதந்திகளை யாரும் பரப்ப வேண்டாம் என்று ரசிகர்கள் தொடர்ந்து சமூக வலைத்தளங்களிலும் கேட்டுக்கொண்டு வருகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.